Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு பயங்கரமான அட்வென்ச்சர் படம் தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதுவும் இந்த காட்டுக்குள்ள குகைக்குள்ள போற கதை எப்படி இருக்கும், பயங்கர சூப்பரா இருக்கும்ல. அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஸ்டார்டிங் சீன்ல இருந்து எண்டிங் சீன் வரைக்குமே பயங்கர பரபரப்பா போகக்கூடிய ஒரு சூப்பரான படம் தான் இது. அதாவது ஒரு 6 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து காட்டுக்குள்ள வந்து ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போறாங்க. போயிட்டு அங்க ஒரு வித்தியாசமான குகைக்குள்ள நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. ஆனா உள்ள போன அவங்களுக்கு நிறைய ஆபத்து காத்துட்டு இருக்குது. ஸோ அதுல இருந்து அவங்க தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்ற கதையெல்லாம் பயங்கர சூப்பரா சொன்ன கதை தான் 2005வது வருஷம் ரிலீஸ் ஆன டெசன்ட். சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோடைய ஸ்டார்டிங் சீன்லேயே பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அடர்ந்த காட்டை காமிக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு ரிவர்ல ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த ராஃப்டிங் போட் ரைடு வந்து போயிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பாறைகள் பாறைகளா இருக்கும், அதுக்கு இடையில பூந்து பூந்து ஜாலியா வருவாங்கல்ல, ஸோ அந்த ரைடு தான். ஸோ பயங்கர அட்வென்ச்சர்ஸா போயிட்டு இருக்க இதுல இவங்க பேரு தான் சாரா. இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். அது போக மிச்சம் 2 பேரும் ஃப்ரெண்டு. ஒரு பொண்ணு வந்து நம்ம ஃப்ரெண்டு பொண்ணுன்னு கூப்பிட்டுக்கலாம். இன்னொரு பொண்ணு வந்து துரு துரு பொண்ணு, எப்ப பார்த்தாலும் துரு துருன்னு இருப்பா. அடிக்கடி டூர் பொண்ணுன்னா அவ தான் அரேஞ்ச் பண்ணுவா போல. ஸோ அவளை நம்ம துரு துரு பொண்ணுனே கூப்பிட்டுக்கலாம். இப்படி இருக்க கரையில நின்று ஹீரோயினுடைய பொண்ணும் ஹீரோயினுடைய ஹஸ்பண்டும் கை காமிக்கிறாங்க. அம்மா சீக்கிரம் வாங்க, பார்த்து வாங்க அப்படின்னு கூப்பிட ஹீரோயினும் ஜாலியா அந்த ரைடை முடிச்சுட்டு வரா. அது போக அந்த ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவர் அந்த துரு துரு பொண்ணுடைய ஹெல்மெட் எல்லாம் கழட்டி விடுறாரு. ஸோ இப்போ அந்த போட்டெல்லாம் சரியா எடுத்து வைக்கணும் போல. அதனால அந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன சொல்றான்னா, நீங்க ஹீரோயினை கூட்டிட்டு முன்னாடி போங்க, நானும் துரு துரு பொண்ணும் பின்னாடி வந்துடுறோம் அப்படின்னு சொல்ல, அதனால ஹீரோயின் அதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் பொண்ணுன்னு சொல்லிட்டு 3 பேரும் கார்ல முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த சின்ன பொண்ணுக்கு வந்து பர்த்டே வர போகுது போல. அதனால பார்ட்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த ஹஸ்பண்ட் வந்து அதை ஒழுங்காவே கவனிக்க மாட்டாரு. அதனால கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆனதுனால ஆப்போசிட்ல வந்து வண்டி மேலே மோதிருது. அந்த வண்டியில இந்த கம்பிலாம் கொண்டு வந்திருப்பாங்க போல. அது அப்படியே அவங்க கார் மேல வந்து சொருகுது. அவ்வளவுதான், ஸ்பாட்லயே இந்த ஹஸ்பண்டோடைய தலையில சொருகிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோயினை ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறாங்க. அவளுக்கு ஒரு கனவு வருது. என்னன்னா சின்ன பொண்ணு வந்து பர்த்டே கேக் கட் பண்ற மாதிரி டக்குன்னு முழிச்சுக்கிறாங்க. ஐயோ என்னுடைய ஹஸ்பண்டுக்கு என்னாச்சு, என்னுடைய குழந்தைக்கு என்னாச்சு அப்படின்னு தெரியாம வேகமா வெளியில வந்து பார்த்தா யாரையுமே காணோம். சுத்தியுமே ஒரு மாதிரி இருக்க பயந்து போயிட்றா. உடனே அப்படியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. யாராவது இருக்கீங்களா அப்படி இப்படின்னு கத்திட்டு ஓடிட்டு இருக்க டக்குன்னு ஃப்ரெண்டு பொண்ணு வந்து பிடிச்சிக்கிறா. இப்பதான் அந்த இடமே இப்போ ஃபுல்லுமே தெரிய வருது. என்னன்னா சைட்ல ஃபுல்லுமே ஆளுங்க போயிட்டு தான் இருந்திருக்காங்க. நம்ம ஹீரோயின் கண்ணுக்கு தான் தெரியல. அதுவும் அப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, அதுல ஹீரோயினுடைய ஹஸ்பண்டும் குழந்தையும் இறந்து போயிட்டாங்க. அவ்வளவுதான். இதை கேட்ட நம்ம ஹீரோயினுக்கு எப்படி இருக்கும், அப்படியே ஃப்ரெண்டு பொண்ணை கட்டி பிடிச்சி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்றாங்க. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினை இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறா. என்னன்னா இப்போ புதுசா ஒரு ட்ரிப் வந்து பிளான் போட்டிருக்காங்க போல. அதுவும் ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள. ஸோ யாருமே இல்லாத காட்டுக்குள்ள எப்படிதான் இவ்வளவு தைரியமா ட்ரிப் வராங்க போல. ஸோ அதுதான் ரொம்பவே அட்வென்ச்சரஸா இருக்கும் போல. இப்படி இருக்காங்க. வந்ததுமே அந்த துரு துரு பொண்ணு இருக்கான் இல்லையா, ஸோ அவளும் வந்து மீட் பண்ணிக்கிறான். ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் மீட் பண்றா போல. அது போக இப்போ மொத்தமா 3 ஃப்ரெண்ட்ஸும் மறுபடியும் சேர்ந்துட்டாங்க. நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக தான் இருக்கிறா. இன்னுமே அவன் அந்த விஷயத்துல இருந்து வெளியில வரல. ஸோ அந்த விஷயத்துல இருந்து எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடலான்றதுக்காக தான் இந்த ஃப்ரெண்டு பொண்ணு நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு இங்கே வந்திருப்பா. ஸோ இப்போ நைட்டுக்கு ஸ்டே பண்றதுக்காக அங்கே ஒரு மர வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டுக்குள்ள போக அங்கே இன்னொரு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு அக்காக்காரி, இன்னொருத்தி வந்து அவளுடைய தங்கச்சி பொண்ணு, இன்னொரு பொண்ணு வந்து புது பொண்ணு. ஸோ அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கேபின்லேயே பயங்கரமாக என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து சோகமாகவே தான் இருக்கிறா. அது போக அந்த துரு துரு பொண்ணு இருக்கா இல்லையா, அவ இதுக்கு முன்னாடி எடுத்த போட்டோஸ்லாம் காமிச்சு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ ஜாலியாக இருந்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா இப்போ நைட் ஆயிடுது. இந்த தங்கச்சி பொண்ணு இருக்கா இல்லையா, அவ வெளியில இருந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு புது பொண்ணு வரா. எப்படி ட்ரிப்பெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஸோ நாளைக்கு தான் நம்ம அந்த ஏதோ ஒரு ஸ்பாட்டுக்கு போக போறோம்ல, ஸோ நல்லா இருக்கும்ல, அதுவும் ஏதோ ஒரு குகைக்கு போக போறோம்னு சொன்னீங்கல்ல, அந்த குகைக்கு நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்கப்பா, ஸோ ஏதாவது புதுசா போனா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பும் போது நம்ம துரு துரு பொண்ணு வந்து பார்த்துட்றா. பார்த்துட்டு நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கூட்டிட்டு போறேன்ல, நீங்களே அசந்து போயிடுவீங்க பாருங்க அப்படின்னு இவ ஏதோ ஒரு பிளான் போட்டிருக்கிறா போல. ஸோ அது என்னன்னு தெரியல. ஸோ நைட்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே செம ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க, ட்ரிங்க்ஸ் பண்றாங்க, அப்படியே தூங்கிடுறாங்க. திடீர்னு நைட்டு நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் ஏதோ ஒரு சத்தம் கேட்க அப்படியே எந்திரிச்சு ஜன்னல் வழியா வந்து பாக்குறா. அப்போ இந்த மாதிரி ஒரு கம்பி வந்து அவளுடைய மண்டையில சொருகுமா, அவ்வளோதான். என்னன்னு பார்த்தா இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு வந்த கனவு தான். இன்னுமே நம்ம ஹீரோயின் அந்த விஷயத்துல இருந்து வெளியில வரல, அதனால அப்பப்போ அந்த கனவு வரும். ஸோ கட் பண்ணா அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம துரு துரு பொண்ணை மட்டும் பாருங்க, காலையில எந்திரிச்சு காட்டுக்குள்ள ஜாகிங் போறான்னா பாத்துக்கோங்க அவ எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கான்ற மாதிரி. அப்புறம் ஜாகிங்லாம் முடிச்சுட்டு வேகமா அந்த வீட்டுக்கு வந்து அங்க இருக்கிற அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எழுப்பி, வாங்க நம்ம இன்னைக்கு அட்வென்ச்சரஸான ஒரு பயங்கரமான ட்ரிப் போக போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ரெடி பண்றா. ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷத்தோட ரெடி ஆகுறாங்க. ஸோ அப்படி போறதுக்கு முன்னாடி ஒரு குரூப் போட்டோவும் எடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த டைம்ல அந்த துரு துரு பொண்ணு ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டுறா. என்னன்னா அந்த ஒரு குகைக்கு போக போறாங்க இல்லையா, அந்த குகையோடைய மேப் வந்து கம்ப்ளீட்டா இங்க இருக்கும். அதோடைய புக்கை வேணுக்குன்னு எடுக்காம அப்படியே காட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி போகும்போதே பாத்தீங்கன்னா நிறைய பாறைகளா இருக்குது, மேல மேல கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் ஒரு மான் வந்து செத்து கிடக்கும். அதை வந்து காக்காலாம் வேட்டையாடிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதை பெருசா கண்டுக்காம அங்கிருந்து அப்படியே போறாங்க. ஸோ பல கிலோமீட்டர் அப்படியே ட்ரக்கிங் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய பள்ளத்தை வந்து பாக்குறாங்க. ஸோ பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்குது. இதுக்குள்ளதான் இறங்க போறாங்களாம். ஸோ எப்படி இருக்கும்? ஸோ அந்த எல்லாருமே பாத்தீங்கன்னா அப்படியே ரோப்பை போட்டு அதுக்குள்ள இறங்குறாங்க. ஸோ உள்ள வந்ததுமே நம்ம ஹீரோயின் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரியான ஒரு இதை பாக்குறா. ஃபுல்லுமே அதாவது ரத்தம் படிஞ்ச கையால வச்ச மாதிரி இருக்குது. என்னது இது அப்படின்னு ஒண்ணுமே புரியாம இருக்கும்போது நிறைய வவ்வால்களும் பாத்தீங்கன்னா வெளியில பறந்து போகுது. ஆனா குகைன்னு வந்துட்டா இதெல்லாம் பறக்க தானே செய்யும். ஸோ அதெல்லாம் கண்டுக்காம அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. உள்ள பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வழியா போக ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் இந்த துரு துரு பொண்ணு தான் நான் முன்னாடி போறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவ முன்னாடி போய் ஒரு பெரிய இடத்த கண்டுபிடிச்சதும் அது வழியா எல்லாரையுமே வர சொல்றா. ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா அது வழியா போறாங்க. ஸோ இங்க வந்ததுமே ஒரு பெரிய இடம் மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஃபிளாரை வந்து பத்த வைக்கிறாங்க. ஸோ அதை வந்து வெளிச்சமா பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் இந்த பெரிய இடத்துல அப்படியே சுத்தி பாக்குறா. நிறைய சின்ன சின்ன பாதைகளா போக ஆரம்பிக்குது. அதுலயும் யாரோ ஒருத்தங்க இவளை பாக்குற மாதிரி இவளுக்கு தோணுது. டக்குன்னு திரும்பி பார்த்தா அந்த இடத்துல யாருமே இருந்த மாதிரி இல்லை. ஆனால் சின்ன பேசேஜ் மாதிரி மட்டும் உள்ள போகுது. அப்புறமா சரி ஓகே நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம், இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் உள்ள போகணும், அந்த இடத்துல சாப்பிடலாம் முடியுமான்னு தெரியல, நம்ம இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நல்லா ஜாலியாக பேசிட்டு சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த துரு துரு பொண்ணுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இவன் வந்து ஹஸ்பண்ட் செத்த அன்னைக்கும் கூட இருந்திருக்க மாட்டா. அதனால ஹீரோயின் கிட்ட என்ன மன்னிச்சிடு, என்னால் வர முடியல அப்படின்னு சாரி கேட்குறா. ஆனால் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதை பெருசாக எடுத்துக்கல, அப்படியே அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டா. ஸோ அதனால மறுபடியும் அந்த இடத்த சுற்றி பார்க்கும்போது ஒரு சின்ன பாதை மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த இடத்துக்கு எல்லாருமே சாப்பிட்டு வந்துடுறாங்க. அதுலேயும் அந்த தங்கச்சி பொண்ணு ஒருத்தி இருப்பா இல்லையா, அவ பார்த்தீங்கன்னா அந்த வழியை பார்த்துட்டு நான் தான் குட்டியா இருக்கிறேன், நான் உள்ள போய் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன், என்ன ஃபாலோ பண்ணி வாங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பாதை வழியா உள்ள போக ஆரம்பிச்சிட்றா. ஸோ மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ பின்னாடி அப்படியே வர ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சின்ன பாதை தான் இருந்தாலும் கஷ்டப்பட்டு அப்படியே தவந்து தவந்து போயிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் அதுக்கு பின்னாடி தான் நம்ம ஹீரோயின் வரா. ஸோ அங்க எல்லாரும் வெளியில வந்துட்டாங்க. ஆனால் அங்கே நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே மூச்சு முட்ட ஆரம்பிக்குது. ஏன்னா அவன் வந்து ஆல்ரெடி நிறைய டிப்ரெஷன்ல இருக்கா இல்லையா, அதனால அவ அப்படியே பாதியிலே படுத்துக்கிறா. என்னால் முடியல அப்படின்னும் போது இந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் ரிட்டர்ன் வந்து இங்க பாரு, நீ என்ன இதுக்கே இப்படிலாம் பண்ணிக்கிற, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது, வா போகலாம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன ஜோக்லாம் சொல்லி ஹீரோயினை மோட்டிவேட் பண்ணி அப்படியே கூட்டிட்டு வந்துட்டு இருக்க. ஆனா இந்த டைம்ல ஒரு பெரிய இது நடக்க ஆரம்பிக்குது. என்னன்னா இவங்க கஷ்டப்பட்டு தவந்து வந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதுல ஒரு பாறையில அடிச்சு அந்த பாறை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த சின்ன ஓட்டைக்குள்ள விழ ஆரம்பிக்க வேகமா ரெண்டு பேரும் வெளியில வர ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில அந்த சின்ன பாதையில இருந்த எல்லாமே இடிஞ்சு விழுந்துருது. இவங்க எல்லாருமே எப்படியோ வெளியில வந்துட்டாங்க. ஆனா இவங்க வந்த பாதை வந்து கம்ப்ளீட்டா க்ளோஸ் ஆயிடுது. ஸோ அதனால அந்த இடமே பாத்தீங்கன்னா அப்படியே புகையா மாறிடுது. எல்லாருமே அப்படியே தும்மிக்கிட்டு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த அக்கா காரி ஒருத்தி இருப்பாள்ல, அவன் என்ன சொல்றானா, யாரும் பயப்படாதீங்க, ஏன் இதுக்கே பயப்படுறீங்க, இந்த குகைக்குள்ள ஒரு பாதை மூடிருச்சுன்னா என்ன, இங்க இருந்து வெளியில போறதுக்கு 3 பாதைகள் இருக்கும், சீக்கிரமா அந்த புக் எடுத்து பாரு அப்படின்னு அந்த துரு துரு பொண்ணுகிட்ட சொல்ல. ஆனா அவ என்ன சொல்றானா, நான் அந்த புக்கை கார்லயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னதும் அவ்வளவுதான். இப்ப எல்லாருமே செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. இருந்தாலும் மறுபடியும் இந்த அக்கா காரி சரி விடுங்க, பயப்படாதீங்க, நம்ம இந்த மாதிரி இந்த குகைக்குள்ள போறோன்றதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம், அதனால நம்ம திரும்பி போலனா அவங்க கண்டிப்பா வந்து நம்மளை காப்பாத்திடுவாங்க, அதனால பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த துரு துரு பொண்ணுகிட்ட இது அந்த குகை தானே அப்படின்னு கேட்டதும் அவ திரு திருன்னு முழிக்கிறத பார்த்ததுமே இப்ப பயப்பட ஆரம்பிக்கிறா அந்த அக்கா காரியும். அப்படின்னா நீ வேற எந்த குகைக்கும் எங்களை கூட்டிட்டு வந்துட்டியா அப்படின்னு சாக்காக இப்பதான் அந்த துரு துரு பொண்ணு சொல்றான், ஆமா நீங்க எல்லாரும் தானே இது வரைக்கும் போகாத குகைக்குள்ள போகணும்னு சொன்னீங்க, அதனால இது நாள் வரைக்குமே யாருமே வராத ஒரு குகை வந்து எனக்கு தெரிய வந்துச்சு, அதுக்குள்ள போய் பார்க்கலாம்னு இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னும் போது எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க. இப்ப எல்லாருமே பயங்கரமா கோவப்படுறாங்க. ஆனா இந்த துரு துரு பொண்ணு சரி கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இங்க இருந்து வெளியில போறதுக்கான வழி இருக்கும், ஸோ அதுக்கு நம்ம இந்த இடத்துல நிக்காம கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாம பாத்தீங்கன்னா எல்லாருமே அப்படியே முன்னாடி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு வழி தெரிய அது வழியா போனா கடைசியில ஒரு பள்ளம் மாதிரியான ஒரு இடம் வந்துருது. ஸோ இதை தாண்டி போகணும் போல. அதனால அக்கா கறி சரி கவலைப்படாதீங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாறைகளுக்கு மேலேயா பார்த்து இந்த கொக்கியெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அதை வந்து ஒவ்வொன்றா மாட்டி மாட்டி கஷ்டப்பட்டு அந்த சைடு வந்து போயிட்டு இருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது யாரோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு போன மாதிரியான ஒரு ஆங்கர் ஒன்று அதில் மாட்டி இருக்குது. ஸோ அது மேலே இந்த அக்காக்காரி மாட்டிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறா. ஸோ யாரோ வந்திருக்காங்க போல அப்படின்னு நினச்சிக்கிறா. ஸோ கடைசியாக தான் நம்ம ஹீரோயினும் அந்த துரு துரு பொண்ணும் வராங்க. அப்போ நம்ம ஹீரோயின் அவளை பார்த்து, இங்கே பாரு, எதுக்கு எங்களை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்த, ஒருவேளை நான் இந்த மாதிரி அமைதியாக இருக்கேன்றதுக்காக உங்க கூட்டிட்டு வந்தேன்னும் போது, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப நாள் டச் விட்டு போயிடுச்சு இல்லையா, ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருப்போன்ற மாதிரி தான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வழியாக போகிறாங்க. அது போக இவ தான் இப்போ கடைசியாக வந்துட்டு இருக்கிறா. அதனால அந்த கொக்கியெல்லாம் மறுபடியும் கழட்டி கழட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் நிறைய இடம் போக வேண்டியது இருக்குது, எப்படி இருக்கு என்ன இருக்குதுன்றது தெரியாது இல்லையா. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் தேவைன்ற மாதிரி எல்லாத்தையுமே கலத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறா. அப்படி ஒரு இதை எடுக்கலான்னு போகும்போது திடீர்னு ஸ்லிப் ஆகி பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடுறா. அதுவும் இந்த அக்காக்காரி தான் அந்த ரோப்பு பிடிச்சிருப்பா. ஸோ அவளுடைய கையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கட் ஆகிடுது. இருந்தாலும் கடைசியாக ஒரு கொக்கியில மாட்டிருந்ததுனால எப்படியோ அவ தப்பிச்சிட்டா. ஸோ அவளை கஷ்டப்பட்டு மேலே ஏற்றிடுறாங்க. அப்பதான் அக்காக்காரி சொல்றா, இந்த மாதிரி இந்த இடத்துல கொக்கியெல்லாம் மாட்டி இருக்குது அப்படின்னா கண்டிப்பா யாரோ வந்துட்டு மறுபடியும் போயிருப்பாங்க அப்படின்னதும், இப்போ துரு துரு பொண்ணு என்ன சொல்றேன்னா, இல்லை அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அவங்க வந்துட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா இதை பத்தி நோட் பண்ணி வச்சிருப்பாங்க, இதை பத்தி புக் எழுதியிருப்பாங்க, ஏதாவது பண்ணியிருப்பாங்கல்ல. ஆனா எதுவுமே பண்ணல அப்படின்னா இங்க வந்து நம்ம கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் அப்படின்னு இன்னுமே பாத்தீங்கன்னா அவங்கள பயமுறுத்திட்டு மறுபடியும் அவங்களுடைய ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே அந்த கோயிலுக்குள்ள வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெயிண்டிங் மாதிரியான இதை பாக்குறாங்க. ஸோ அதாவது இந்த செவுத்துல வந்து ஏதோ வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு மலை வரைஞ்சி அந்த மலைக்கு இந்த சைடுல வந்து எக்ஸிட் பாயிண்ட் இருக்குதுன்ற மாதிரி போட்டிருக்க. ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து நிம்மதியே வருது. நல்ல வேளை இந்த வழியா நம்ம போயிடலாம் போல அப்படின்னு சந்தோஷமா போயிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் சைட்ல காமிச்சா யாரோ ஒருத்தங்க இவங்கள பாக்குற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஸோ அதெல்லாம் தெரியாம இவங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஜாலியா நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போய் கடைசியா பாத்தீங்கன்னா டெட் எண்டுக்கே வந்துடுறாங்க. என்னடா இது டெட் எண்டா இருக்குது, இதுக்கு அந்த சைடு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த துரு துரு பொண்ணு அந்த லைட்டரை வச்சு அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது தூரத்துல ஏதோ ஒளி தெரியுற மாதிரி இருக்குது. அப்படின்னா நம்ம வழியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தங்கச்சி பொண்ணு இருப்பா இல்லையா, அவன் என்ன பண்றானா, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன் அப்படின்னு வேகமா அந்த வழியா போக ஆரம்பிக்கிறா. அப்படி போகும்போது தெரியாம ஒரு பள்ளத்துல கால் வச்சுட்டா அவ்வளவுதான், பொத்துன்னு அதுக்குள்ளே விழுந்துடுறா. ஸோ அதனால அவளுக்கு கால் வந்து அடிபட்டுருது. பேசாம இருந்திருக்கலாம், இப்படி அவசரப்பட்டதுனால காலை வேற உடைச்சிட்டா போல. ஸோ ரொம்ப ரொம்ப வலிக்குது போல. இருந்தாலும் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவளை தூக்கிட்டாங்க. ஸோ காலுக்கும் அப்படியே கெட்டு போட்டுட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹீரோனுக்கு யாரோ சிரிக்கிற மாதிரியான சவுண்ட் கேக்குது. என்னடா இது, இந்த இருட்டுக்குள்ள யார் இருப்பா அப்படின்னு சவுண்ட் வர்ற திசையை நோக்கி அப்படியே போய் பார்க்கும்போது ஒரு பழைய ஹெல்மெட் ஒன்று இருக்கிறத பாக்குறா. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் சத்தம் கேட்குதுன்னு சைடில் திரும்பினா இந்த மாதிரி யாரோ நிக்கிற மாதிரி இருக்குமா. அப்ப கரெக்டா நம்ம துரு துரு பொண்ணு வந்துட இவங்க திரும்பிட்டு மறுபடியும் பார்த்தா அந்த ஆளை காணோம். ஸோ யாரோ இங்க இருந்தாங்க அப்படின்னும் போது, என்ன நீ இந்த இடத்துல யார் இருப்பா, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், அது போக அது உன்னுடைய ஹலோசினேஷனா இருக்கும் அப்படின்னு ஹீரோயின்கிட்ட சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்துடுறா. ஆனா நம்ம ஹீரோயின் இங்க இருந்து எல்லாருக்கிட்டையும் இங்க யாரோ ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்டு இங்க இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னும் போது எல்லாருமே என்ன சொல்ற நீ, அதெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க, இந்த நடு பாறைக்குள்ள யார் இருப்பா, யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போதான் இந்த சைடு ஒரு பாதையை கண்டுபிடிச்சோம், அது வழியா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமா கஷ்டப்பட்டு அந்த பாதை வழியா நடந்து வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வராங்க. அந்த இடத்து ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஏதோ வெள்ளை வெள்ளை கலர்ல ஏதோ கிடக்குது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு லைட் அடிச்சு நல்லா பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது வந்து எலும்பு கூடுங்க. இந்த அனிமல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, காட்டு விலங்குகளுடைய எலும்பு கூட இருக்குது. ஸோ என்னடா இது, என்ன இடம் இது அப்படின்னு எல்லாருமே பயந்து போயிருக்கும்போது அதுவும் நைட்ல ஒரு கேமரால பார்ப்பாங்கல்ல, ஸோ அந்த கேமரா வழியா தான் நம்ம ஹீரோயின் வந்து நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அது அப்படியே ஃப்ரெண்டு பொண்ணு பக்கம் திருப்பினா அவளுடைய பின்னாடி அந்த கிரியேச்சர் நிற்குமா. அதாவது மனித மாதிரி தான் இருக்குது, ஆனா வித்தியாசமா ஒரு மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்குது. அவ்வளவுதான். இது தெரிஞ்சதுமே எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஃப்ரெண்டு பொண்ணெல்லாம் திரும்பி பார்த்து பயப்பட அந்த கிரியேச்சர் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா சுத்தியும் புத்தியுமா ஏறுது. அதாவது சைடில் உள்ள பாறை, மேலே இருக்கிற பாறை அப்படின்னு அதுல பள்ளி மாதிரி உட்காந்து போயிட்டு இருக்க. அவ்வளவுதான். அந்த பயத்துல எல்லாருக்கும் எப்படி இருக்கும் பாருங்க, தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாதை இந்த பாதைலாம் பார்க்கல, எந்த பாதையில பாக்குறாங்களோ அப்படி பிரிஞ்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நம்ம ஹீரோயின் ஒரு டனலை பாத்துடுறா. இந்த வழியா எல்லாரும் வாங்க அப்படின்னு கத்த அக்காக்காரையும் தங்கச்சிக்காரையும் அதை பார்த்து அது பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக ஒரு பொண்ணுக்கு காலில் அடிபட்டிருக்கும் இல்லையா, அந்த பொண்ணு வேற நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருக்க அந்த பொண்ணு முன்னாடி இந்த கிரியேச்சர் வந்துடுது. அவ்வளவுதான், அவளால எதுவுமே பண்ண முடியல. அவளை போட்டு அது கடிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இதை பார்த்து அந்த துரு துரு பொண்ணு வேகமா அந்த பொண்ணை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கிறா. ஆனா அவளுக்கு ஆல்ரெடி அடிபட்டு கிட்டத்தட்ட செத்தே போயிட்டா. இருந்தாலும் அந்த பாடியை இழுக்க இவா ட்ரை பண்ண அந்த சைடில் அந்த கிரியேச்சரும் பார்த்தீங்கன்னா இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்குது. ஸோ இப்படி மாத்தி மாத்தி இழுத்துட்டு இருக்கும்போது பின்னாடி இன்னொரு கிரியேச்சர் வந்துருமா. வந்து இந்த துரு துரு பொண்ணை அட்டாக் பண்ண வர இவன் என்ன பண்றான்னா அந்த கோடாரிலாம் வச்சிருப்பாங்கல்ல மலை ஏறுறதுக்கு, அந்த சின்ன கோடாரி, அதை எடுத்து அது மேல ஒரே சொருகு. அவ்வளவுதான். அந்த கிரியேச்சர் அதனால வழியில துடிச்சிட்டு இருக்க இன்னும் 2-3 வர ஆரம்பிக்குது. அதுலயும் ஒரு கிரியேச்சர் வந்து அந்த பாடியை வந்து இழுத்துட்டு போயிடுது. ஸோ இந்த பொண்ணு முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டு இருக்கிறா. அப்படியே அந்த கோடாரியை வச்சு சுத்தியும் முத்தியுமா அட்டாக் பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல இந்த சைடு அந்த டனலுக்குள்ள ஒரு 3 பேர் போனாங்க இல்லையா, அக்காக்காரி, தங்கச்சிக்காரி, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின். ஸோ அக்காக்காரியும் தங்கச்சிக்காரியும் முன்னாடி போயிட்டாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் போகும்போது ஒரு இதுல ஸ்லிப் ஆகி அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. இப்போ இந்த சைடு வந்தா அந்த துரு துரு பொண்ணு எல்லாத்தையுமே அப்படியே கோடாரியால வெட்டிட்டு இருக்கிறா. அதனால சில இதெல்லாம் தப்பிச்சு ஓடி இருந்துங்க. நல்ல வேளை நம்மளும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது பின்னாடி ஏதோ வர்ற மாதிரி தெரியவும் டக்குன்னு கோடாரியை வச்சுட்டு திரும்பவும் பார்த்தா அது வந்து அந்த ஃப்ரெண்டு பொண்ணு தெரியாதனமா அவளுடைய கழுத்தையா வெட்டிடுறா. அவ்வளவுதான், ரத்தம் வந்து பயங்கரமா ப்ளீட் ஆக ஆரம்பிக்குது. அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் என்னை காப்பாத்து அப்படின்னு இந்த துரு துரு பொண்ணை பிடிக்க அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே ஸ்டன் ஆக்கி நிக்க அந்த துரு துரு பொண்ணுடைய நெக்லஸை மட்டும் அப்படியே பிடிச்சி இழுத்துறா. இருந்தாலும் கீழே விழுந்து வழியில துடிக்கிறா, என்னை காப்பாத்து காப்பாத்துன்ற மாதிரி. ஆனா இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இங்கே இருந்தா கண்டிப்பா அந்த கிரியேச்சர் வர வந்துருன்றதுக்காக நீ எப்படியோ போ, நான் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஓடி போயிடுறா. இப்ப அந்த டனலுக்குள்ள அக்காக்காரையும் தங்கச்சிக்காரையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு இருக்காங்க. ஐயோ மத்தவங்களுக்கு என்னாச்சோ, ஏதோ கத்துற சத்தம்லாம் கேட்டுச்சு, தெரியாதனமா அந்த குகைக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பார்க்கும்போது அந்த சைட்ல ஏதோ நகர்ற மாதிரியான சவுண்டு கேக்குது. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு சின்ன ஒரு மறையறதுக்கான இடம் இருக்கும், அந்த இடத்துக்குள்ள அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே படுத்துக்கிறாங்க. அக்காக்காரி வர தங்கச்சியா அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க இங்க நம்ம ஹீரோயினை காமிச்சா அவ வந்து கீழே விழுந்திருந்தா இல்லையா, அப்படியே கண் முழிக்கவும் ஒரு டெட் பாடியை வந்து குகைக்குள்ள போடுது. யாரோட எதுன்னு பார்த்தா அந்த காலில் அடிபட்டிருக்கும் இல்லையா புது பொண்ணு, அவளை கூட கிரியேச்சர் வந்து கொன்னு இழுத்துட்டு போயிருக்குமே, அவளுடைய பாடியை தான் வந்து போடுது. ஸோ உடனே நம்ம ஹீரோயின் எந்திரிச்சு பயத்துல ஒரு ஓரமா உட்காந்து அந்த கேமரா வழியா இங்க நடக்கிறத அப்படியே தெளிவா பாக்குறா. பார்த்தா நிறைய கிரியேச்சர்ஸ் வந்து அந்த இடத்துக்கு வந்து அவளுடைய உடம்பை பிச்சு பிச்சு திங்க ஆரம்பிக்குது. ஸோ எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க, நடுக்கத்தோட அப்படியே உட்கார்ந்து இருக்கிறா. ஐயோ நம்மளை பாத்திரக்கூடாது அப்படின்னு பயந்துட்டே இருக்க அந்த கிரியேச்சர் அப்படியே நம்ம ஹீரோயின் பக்கம் வருது. அவ்வளவுதான் கதை முடிஞ்சதுன்னு பார்த்தா அந்த கிரியேச்சர் எதுவுமே பண்ணாம அப்படியே சைட்ல சைட்ல பார்த்துட்டு இருக்குது. என்னன்னா அதுக்கு கண்ணு தெரியாது போல. அது போக அந்த சைடு அந்த துரு துரு பொண்ணு தப்பிச்சிருப்பாள்ல, அவன் நம்ம ஹீரோயின் பேரை சொல்லிட்டே கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்க இந்த சவுண்டு கேட்டு அந்த கிரியேச்சரும் அங்கிருந்து போயிட. அதே டைம்ல இந்த சைடு இந்த அக்காக்காரையும் தங்கச்சிக்காரையும் ஒன்னா பிடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுடைய பக்கமும் ஒரு கிரியேச்சர் வருது. அவங்களும் பாத்தீங்கன்னா சத்தம் போடாம அப்படியே அமைதியாவே இருந்துக்க அது அப்படியே பக்கத்துல வருது. ஸோ இதுங்கெல்லாம் இந்த சவுண்டை வச்சு தான் அட்டாக் பண்ண போல, அதனால இவங்க அப்படியே அமைதியாவே இருந்துட சரி யாருமே இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அங்கிருந்து போயிடுது. ஆனா போன கொஞ்ச நேரத்துல இந்த பொண்ணுடைய வாட்சில இருந்து சவுண்ட் வர ஆரம்பிக்குமா. அவ்வளவுதான், வேக வேகமா அந்த வாட்சை கலட்டிட்டு இருக்க அதுக்குள்ள இது வந்து கடிக்க வந்துருது. டக்குன்னு இவங்க வந்து வாட்சை கழட்டி தூர எரிஞ்சிடுறாங்க. ஸோ அதுவும் வாட்சை பிடிக்கன்ற பேர்ல என்னது இது அப்படின்னு வித்தியாசமா அதை பார்த்துட்டு இருக்குது. ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவகிட்ட இருந்த கிரியேச்சர் எல்லாமே அங்கிருந்து அந்த பொண்ணை தேடி போயிருக்கு இல்லையா. ஸோ அதனால இவ என்ன பண்றான்னா இந்த டெட் பாடி கிட்ட இருந்து என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறா. ஏன்னா இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு அதெல்லாம் தேவை இல்லையா. ஸோ அதனால அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அது மூலமா ஒரு தீப்பந்த மாதிரி ரெடி பண்றா. அதே டைம்ல அந்த சைடு அக்காக்காரையும் தங்கச்சிக்காரையும் காமிச்சா அவங்க வந்து அந்த டனல்குள்ளேயே அதுக்கப்புறம் பயந்து பயந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆப்போசிட்ல என்ன இருக்குதுன்னு வர தெரியல. அப்படியே மெல்ல பயத்தோட நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கிரியேச்சர் வந்து மேல இருந்து உங்களை அட்டாக் பண்ண வருது. உடனே அக்காக்காரி தங்கச்சிக்காரியை பார்த்து நீங்க இருந்து தப்பிச்சு போ, நான் எப்படியாவது இதை அட்டாக் பண்றேன் அப்படின்னு சொல்லி போக வச்சுட்டு இவ அது கூட போராடிட்டு இருக்கிறா. ஆனா இவளால என்ன பண்ண முடியும், அது வந்து வெறித்தனமா அவளுடைய கழுத்தை கடிக்க வருது. அந்த டைம்ல டக்குன்னு ஒரு கோடாரி வந்து அந்த கிரியேச்சர் மேல படுது. என்னன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு நம்ம துரு துரு பண்ண வந்துட்டா. ஸோ கோடாரி வச்சு அதை அட்டாக் பண்ணதுனால அது கீழே விழுந்துருது. ஸோ எப்படியோ அக்காக்காரியை காப்பாத்திட்டா. அக்காக்காரியும் அந்த கால் உடஞ்ச பொண்ணையும் ஃப்ரெண்டு பொண்ணையும் எங்க அப்படின்னு கேட்கும்போது அதுவா அந்த கால் உடஞ்ச பொண்ணை அந்த கிரியேச்சர் வந்து அட்டாக் பண்ணி கொலை பண்ணிடுச்சுங்க, ஃப்ரெண்டு பொண்ணு எங்க போனானே தெரியல அப்படின்ற மாதிரி போய் சொல்லிட்றா. ஆக்சுவலா இவ தானே தெரியாதனமா அட்டாக் பண்ணி இருந்திருப்பா. ஆனா அதை சொல்லாம மறைச்சிட்டு வாங்க நம்ம இங்கிருந்து எப்படியாவது வெளியில போக வழியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறா. அது போக என்ன சொல்றான்னா இந்த மாதிரி இந்த உயிரினத்துக்கு கண்ணு தெரியல, ஆனா சவுண்டை வச்சு பயங்கரமா அட்டாக் பண்ணுது. அது போக அது வெளியில இருந்து அனிமல்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு வந்து இங்க தான் கொலை பண்ணி தின்றுக்குதுங்க, இருட்டுலேயே தான் வாழுது போல. ஸோ அது வெளியில இருந்து பிடிச்சிட்டு வரதுன்னா கண்டிப்பா வெளியில போறதுக்கான வழியும் இருக்கும்ல, ஸோ நம்ம எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அவங்க எல்லாத்தையுமே மோட்டிவேட் பண்ணிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா எக்ஸிட்டை நோக்கி போயிட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோயின் வந்து பயந்து பயந்து வந்துட்டு இருக்காங்கல்ல, அப்ப அவளுக்கு யாரோ முணுங்குற மாதிரியான சத்தம் கேக்குது. யாரா அது அப்படின்னு வேகமா வந்து பார்த்தா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு தான் கழுத்துல வெட்டுக்காயத்தோட ரத்த வெள்ளத்துல கீழே கிடக்குறா. ஸோ இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உன்னை யார் இப்படி பண்ணது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை தூக்க ட்ரை பண்ணும்போது அவ கையில அந்த நெக்லஸ் வந்துருது. அதான் அந்த துரு துரு பொண்ணை பிடிக்கும் போது இந்த நெக்லஸ் அவகிட்ட இருந்து இவட்ட வந்திருக்கும் இல்லையா. ஸோ இந்த நெக்லஸை பார்த்து ஷாக் ஆகுறா. ஏன்னா அந்த நெக்லஸோடைய டாலர்ல இவளுடைய ஹஸ்பண்டோடைய டாலர் இருக்குது. என்னது இது, இது அவருடைய ஏதாச்சும், அவருடைய இது எதுக்கு இவ வச்சிருக்கிறா அப்படின்னு திங்க் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த துரு துரு பொண்ணுக்கும் அந்த ஹஸ்பண்டுக்கும் அஃபேர் இருக்கிறது தெரிய வருது. அது போக இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கிற அந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன சொல்றேன்னா, அவளை மட்டும் நம்பாத, அவ வந்து அவ தப்பிக்கணுன்றதுக்காக என்ன வேணாலுமே பண்ணுவா, என்னையும் இந்த மாதிரி தெரியாம அட்டாக் பண்ணிட்டா, ஆனா என்னை காப்பாத்தாம வேணுக்குனே சாகட்டும்னு விட்டுட்டு போயிட்டா, ஸோ அவளை மட்டும் நம்பாத அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு சைடில் ஏதோ வர்ற மாதிரியான சவுண்டு கேட்குது. ஹீரோயின் வந்து மிரண்டு போயிட்டாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. இவளையும் இப்போ தூக்கிட்டு போக முடியாது இல்லையா, அதனால அவ என்ன சொல்றான்னா, நான் சாக போறேன் எப்படியும், ஸோ இங்கிருந்து என்னால் கொஞ்சம் கூட நகர முடியாது, ஸோ நான் எப்படியாவது என்னை கொலை பண்ணிடுறேன் அப்படின்னும் போது ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால ஒரு பெரிய கல் எடுத்து அந்த ஃப்ரெண்டு பொண்ணுடைய மண்டையிலேயே அடிச்சு அடிச்சு கொடூரமாக கொலை பண்றா. ஸோ அவளால் இது பண்ண முடியல தான், இருந்தாலும் வேற வழி தெரியல. அந்த டைம்ல ஒரு சின்ன கிரியேச்சர் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை வந்து அட்டாக் பண்ண வருது. ஸோ சின்னது தானேன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி அப்படியே கோவத்தில் எரிஞ்சிட்றாங்க. அது கீழே வந்து அடிபட்டுற. ஆனா அதோடைய அம்மா கிரியேச்சர் வந்து அந்த இடத்துக்கு வருது. அது அதோடைய குழந்தைய அந்த கண்டிஷன்ல பார்த்ததுமே பயங்கர கோவத்துல அப்படியே ஹீரோயின் நோக்கி வர ஆரம்பிக்குது. சவுண்டை வச்சு ஹீரோயினும் மெல்ல மெல்ல பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு ஒரு இதுல இருந்து கீழே விழுந்துட்டாங்க. பார்த்தா ரத்தத்தினாலே உருவான ஒரு குளம் மாதிரி இருக்குது. ஃபுல்லுமே அதுல அந்த அனிமல்ஸோடைய ரத்தம், எலும்பு அப்படின்னு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கிடக்க அதுக்குள்ள இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடலான்னு பாக்குறா. ஆனா அந்த அம்மா கிரியேச்சர் வந்து நம்ம ஹீரோயினை பிடிச்சிருது. பிடிச்சி கடிக்கலான்னு வரும்போது கையில ஏதாவது மாட்டாதா அப்படின்னு நம்ம ஹீரோயின் தேடும்போது ஒரு எலும்பு ஒன்று மாட்டும். அதை வச்சு அந்த அம்மா மான்ஸ்டரை அட்டாக் பண்ணிடுறா. அட்டாக் பண்ணிட்டு எப்படியோ மேலே ஏறி வந்து உட்காரவும் அந்த இடத்துக்கு இன்னொரு கிரியேச்சர் வருது. அதை அப்படியே சென்ஸ் பண்ணிட்டே பக்கத்துல வர, ஆனா அதுக்கு தான் கண்ணு தெரியாது இல்லையா. ஸோ ஹீரோயின் எங்க இருக்கான்னு தெரியாம ஹீரோயின் மேலே நின்றுட்டே தேடிட்டு இருக்குது. ஸோ அப்படி தேடிட்டு கொஞ்சம் முன்னாடி போனதுமே மறுபடியும் ஒரு எலும்பை வச்சு அதை வந்து கொடூரமா அட்டாக் பண்ணி அதையும் போட்டு தள்ளிடுறா. அப்படி அதை கொலை பண்ணிட்டு வெறித்தனமா கத்துவா பாருங்க, பயங்கரமா இருக்கும். இந்த சவுண்ட் வந்து இந்த மூணு பேருக்கு கேக்குது. உடனே இந்த துரு துரு பொண்ணு ஹீரோயின் வந்து வந்துட்டா போல, ஸோ நம்ம பார்த்துட்டு வரலான்னு போது அந்த ரெண்டு பேரும் இல்ல இல்ல நாங்க முன்னாடி போறோம்ப்பா, உள்ளெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிட்டுறாங்க. இந்த துரு துரு பொண்ணு மட்டும் என்னது அதுன்னு நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சைடில் வந்து டார்ச் அடிச்சு பாப்பா. பார்த்தா நிறைய அந்த கிரியேச்சர் இருக்குமா. அவ்வளவுதான், பயந்து போய் மறுபடியும் இந்த வழியே வந்துட்டா. இங்க இந்த அக்காவும் தங்கச்சியும் பாத்தீங்கன்னா ஒரு வழியை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட வெளியில போறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா அது வழியே போகும்போது ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்குது. ஸோ இந்த பள்ளத்தை கிராஸ் பண்ணா வெளியில போயிடலாம் போல. அதனால அந்த தங்கச்சி என்ன பண்றான்னா, நான் முன்னாடி போறேன் அப்படின்னு கொக்கிய மாட்டிட்டு அந்த பாறையை பிடிச்சி தொங்கி தொங்கி போயிட்டு இருப்பா. ஆனா அவளுடைய கெட்ட நேரம் அந்த இடத்துக்கு அந்த கிரியேச்சர் வந்துடுது. ஸோ ஒத்த கையில இப்ப சண்டை போட முடியாதுல்ல. அந்த கிரியேச்சரும் வந்து அவளை கடிக்க அவ கையில வச்சிருந்த ஒரு இதை வச்சு அந்த கிரியேச்சரை குத்த ரெண்டு பேருக்குமே பயங்கரமா அடிப்படுது. அதனால அந்த தங்கச்சி பொண்ணு மேலேயே செத்து அப்படியே கீழே விழுந்துடுறா. விழாம அந்த ரோப்ல தொங்கிட்டு இருக்க அந்த கிரியேச்சர் மட்டும் கீழே விழுந்துருது. ஸோ இதை பார்த்த அக்கா காரி கதறா, இப்படி கண்ணு முன்னாடியே தங்கச்சி வந்து செத்து போயிட்டா இல்லையா. ஆனா அந்த இடத்துக்கு இன்னொரு கிரியேச்சர் வந்து அவளை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்த துரு துரு பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த இடத்த கிராஸ் பண்ணா தப்பிச்சிடலாம் இல்லையா, அதனால வேகமா குத்திச்சிட்றா. பார்த்தா அடியில தண்ணி தான் இருக்குது போல, எப்படியோ தப்பிச்சிட்றா. ஆனா தண்ணிக்கு அடியில அந்த கிரியேச்சர் இருக்குது. என்னன்னா மேல இருந்த அந்த பொண்ணு கத்தியால குத்திருப்பா இல்லையா, அது வந்து தண்ணிக்குள்ள இருந்து இவளை அட்டாக் பண்ண வர இவ அந்த கத்தி குத்தின இடத்துலயே வச்சு மறுபடியும் அதை குத்தி எப்படியோ அந்த கிரியேச்சரை கொலை பண்ணிடுறா. அதுக்கப்புறம் அந்த தண்ணியில இருந்து வெளியில ஏறி எப்படியாவது அந்த சைடு போயிடலாம் அப்படின்னு போலான்னு பார்க்கும்போது ஒரு இடத்துல காலு ஸ்லிப் ஆகி கீழே விழ பாப்பா.
ஆனால் கரெக்டாக ஒரு கை வந்து பிடிக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். அப்படியே ரத்தத்துக்குள்ள இருந்து எந்திரிச்சு வந்து ரத்த கலரே அந்த இடத்துல நிற்கிறா. இந்த துரு துரு பொண்ணை பார்த்து எங்க அந்த அக்கா தங்கச்சி அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியல, அவங்க அந்த வழியா தப்பிச்சு போலான்னு பார்த்தாங்க, ஆனால் கிரியேச்சர் வந்திருக்கும் போல அப்படின்ற மாதிரி நடிக்க, சரி ஓகே நம்ம இங்கிருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அந்த துரு துரு பொண்ணை கூட்டிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்புறா. இவளுக்கு உண்மை தெரியுன்றது அவளுக்கு தெரியல. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு 3 கிரியேச்சரை பாக்குறாங்க. ஸோ இந்த கிரியேச்சரை மட்டும் தாண்டிட்டா அந்த எக்ஸிட் வழிக்கு போயிடலாம். ஸோ இப்போ உள்ளேயும் போக முடியாது இல்லையா, அதனால அது கூட சண்டை போட்டு தான் ஆகணும். அதே டைம்ல சத்தம் கேட்டும் அது இவங்களை அட்டாக் பண்ண வர, இவங்க வந்து ஆல்ரெடி பயங்கர ஃபார்ம்ல இருக்காங்க இல்லையா, ஹீரோயின் வேற. ஸோ அந்த கோடாரியை வச்சு பயங்கரமா அட்டாக் பண்றா. இந்த துரு துரு பொண்ணும் எவ்வளோ சண்டை போடுறா. ஸோ இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட நம்ம ஹீரோயின் அந்த கிரியேச்சரோடைய கண்ணெல்லாம் நோண்டி எடுத்து இன்னொரு கிரியேச்சரோடைய தலையெல்லாம் பாறையில மோத வச்சு கடைசியில பாத்தீங்கன்னா அந்த 3 இதையும் அடிச்சு துவம்சம் பண்ணும்போது அந்த டாலரை இந்த துரு துரு பொண்ணு பாத்துடுறா. ஸோ அது வந்து இவளுடையது தானே, அதாவது நம்ம ஹீரோயினுடைய ஹஸ்பண்ட் தான் இவளுக்கு கொடுத்துருப்பாரு. ஸோ அப்படின்னா நம்ம அஃபர் வச்சது இவளுக்கு தெரிய வந்துருச்சு போல அப்படின்னு சாக்கிங்ல பார்த்துட்டு இருக்கும்போது தூரத்துல ஏதோ கிரியேச்சர் கத்துற மாதிரியான சத்தம் கேட்குது. உடனே அவ அதை பார்த்து தசை திரும்புறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோயின் அவளுடைய கால்லேயே அட்டாக் பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போடுறா. ஸோ வேகமா ஓடினவா கீழே பார்த்து ஓட மறந்துட்டா போல. ஸோ ஒரு பாறையிலேயா கால் வச்சு ஸ்லிப் ஆக்கி பொத்துன்னு கீழே விழுந்துடுறா. அதே டைம்ல இந்த சைடு இந்த துரு துரு பொண்ணை சுத்தி நிறைய கிரியேச்சர் வந்துருது. இவ கையில ஒரே ஒரு கோடாரி வச்சுக்கின்னு அது கூட சண்டை போட ரெடி ஆயிட்டு இருக்க அப்படியே சீனும் கட் ஆகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயின் வந்து கண் முழிக்கிறா. ஆப்போசிட்ல தான் வெளியில போறதுக்கான வெளிச்சம் தெரியுது. உடனே அது வழியா ஏறினா ஏதோ ஒரு மரத்தோடைய வேர் சைட்ல இருந்து வெளியில வரா. வேகமா எந்திரிச்சு வந்து அவங்களுடைய கார் நிக்கிற இடத்துக்கு வரா. அங்க இருந்து ஒரு ரோடை பிடிச்சி வேகமா அந்த இடத்துக்கு வந்து ஸ்பீடா அந்த இடத்தையே காலி பண்றா. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் காரை ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து அப்படியே மிரண்டு போய் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறா. அந்த டைம்ல சைட்ல ஒரு ட்ரக் போற மாதிரி இருக்குது. உடனே கதவை திறந்து வாமிட்லாம் எடுக்கிறா. எடுத்துட்டு மறுபடியும் காருக்குள்ள உட்காந்து திரும்பி பார்த்தா சைட்ல அந்த பொண்ணோடைய ஆவி இருக்கிற மாதிரி இருக்குது. அதான் அந்த துரு துரு பொண்ணோடைய ஆவி. என்னடா இது அப்படின்னு பார்த்தா டக்குன்னு கண் முழிக்கிறா. பார்த்தா இன்னுமே அந்த குகைக்குள்ள தான் இருக்கிறா. வெளியில போறதுக்கான பாதை பக்கத்துல தான் இருக்குது. இருந்தாலும் அவளால எந்திக்க முடியல. அப்படியே அவளுக்கு நிறைய இல்யூஷன் வருது, அவளுடைய குழந்தையோடைய பர்த்டே கொண்டாடுற மாதிரி. அதே டைம்ல கொஞ்சம் கிரியேச்சர்லாம் அங்க வர்ற மாதிரியும் காமிக்கிறாங்க. ஸோ இங்க இருந்து தப்பிச்சிருப்பாளா இல்லையான்றதை நீங்க தான் கெஸ் பண்ணணுன்ற மாதிரி டேரக்டர் முடிச்சிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஹீரோயின் வந்து கண்டிப்பா தப்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படத்தை நீங்க நைட் டைம்ல உட்காந்து ஒரு ஃபேமிலியா பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஃபேமிலி கூட உட்காந்து பாருங்க. பயங்கர த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.